வணக்கம், BSD சமையல். டுடே ஸ்பெஷல் சோயா மஞ்சூரியன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் சோயா எடுத்திருக்கேன். சோயா எடுத்து அதை சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நல்லா இறுக்கி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து வெங்காயம் வந்து நம்ம எப்போதும் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணக்கூடாது. அதில் உள்ள அந்த இதில் தனித்தனியாக பிரித்து அதை டைமண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கணும். அதே மாதிரியே தான் உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு தக்காளியும் அதே மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். அடுத்து குடமிளகாவும் கட் பண்ணி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் தயிர், மைதா, பெப்பர் 2 டீஸ்பூன். எதுக்குன்னா ஒன்று வந்து இதில் வந்து நம்ம பிசைஞ்சு இது பண்ணிடுவோம், இன்னொன்று வந்து நம்ம தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். மிளகாப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்கிறதுக்காக பச்சை மிளகாய், இஞ்சியும் பூண்டு ஒரு 4 பல்லும் நான் சீவி வச்சுருக்கேன். உப்பு தேவைக்கேற்ப. இப்போ சோயா வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்காக இதில் என்னென்ன போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தயிர் 1 கப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், மிளகாப்பொடி 1 டீஸ்பூன், பெப்பர் 1 டீஸ்பூன், மைதா, கார்ன்ஃப்ளவர் போடுறதுனா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு டீஸ்பூன், தேவைக்கேற்ப உப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி இப்போ ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இதில் இப்போ நம்ம சோயாவை ஆட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் மைதா சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா கார்ன்ஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டாலும் நல்லாயிருக்கும்.
இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகி எடுத்த உடனே நம்ம வந்து அடுத்து தாளிக்கணும். இதுக்கு சாஸு நம்ம வந்து soya sauce, red chilli sauce, tomato sauce, tomato ketchup, இது 3 சாஸும் ஊற்றணும். அதில் வந்து நீங்கள் ரெட் சில்லியும் ஊற்றிக்கலாம், க்ரீன் சில்லி சாஸும் ஊற்றிக்கலாம். நான் ஆனால் இப்போ ஆட் பண்ண போகிறது க்ரீன் சில்லி சாஸ் தான். இந்த பால்ஸ் நல்லா ரெட்டிஷாக நல்லா வரணும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சோயா நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மஞ்சூரியனுக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம். இப்போ வந்து சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஆல்ரெடி இதில் பச்சை மிளகா, பூண்டு 4 பல், இஞ்சி ஒரு துண்டு சீவி வச்சுருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்க. இப்போ இதில் ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் கொஞ்சம் ஃப்ரை ஆகணுன்னு நெக்ஸ்ட்டு இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ஏற்கனவே வந்து சட்டி வச்சு அதில் வந்து பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு சீவிட்டு, அது இல்லாமல் 4 பல்லு பூண்டு சீவி வச்சுருந்தேன். அது அதோட ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா ஆனியனு, அதுக்கப்புறம் டொமேட்டோ போட்டிருக்கேன். இது கூட இப்போ கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன்.
இதில் ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி அதில் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி சில்லி பவுடரும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு spoon chilli powder, chilli powder, pepper powder ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் சாஸ்லாம் சேர்த்துடலாம். இது சோயா சாஸு. சோயா சாஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து green chilli sauce. Green chilli sauce ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் வேணும்னா இதை விட ரெட் சில்லி சாஸ் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ரெட் சில்லி சேர்த்துக்கோங்க. நான் க்ரீன் சில்லி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து டொமேட்டோ கெச்சப், இது ஒரு ஸ்பூன். டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் இப்போ ஃப்ரை பண்ண சோயா சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் நான் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். சுவையான ஒரு சோயா மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஒரு சுவையான சோயா மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.